வணக்கம். அடிமை இருட்டை அகற்ற புறப்பட்டார் தந்தை பெரியார். திராவிட இன மக்களின் உரிமை காக்க தோன்றியவர்தான் பேரறிஞர் அண்ணா. ஒடுக்கப்பட்ட மக்கள் உரிமை காக்க பல சட்டங்களை கொண்டு வந்தவர்தான் முத்தமிழறிஞர் கலைஞர். சமூக நீதி கருத்தியலை உள்வாங்கி எல்லோருக்கும் எல்லாம் என்ற கொள்கை வேட்கையோடு களம் காண்பவர்தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அந்த கொள்கை வரிசையில் கழகத்திற்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்குமே அடையாளமாக திகழ்கிறார் கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே மாதத்திற்கு முன்னாடி தமிழகத்துல சூழ்ந்திருந்த இருட்டை விரட்டுவதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய குரலை தமிழ்நாடு முழுக்க பட்டி தொட்டி எங்கு எதிரொலிக்க விடியலை நோக்கிய பயணத்தை கலைஞர் பிறந்த திருக்குவளை மண்ணிலிருந்து தொடங்கினார் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். கலைஞர் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு எங்கிருந்து தனது பயணத்தை தொடங்கினாரோ, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தனது ஜனநாயக போரை எங்கிருந்து தொடங்கினாரோ அதே மண்ணிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோட கொடியை ஏற்றி வைத்து தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கினாரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருஷம் ஜூலை இருபதாம் தேதி ஜான்சிராணி பூங்காவுல திமுக இளைஞரணி தொடங்கப்பட்டுச்சு. அந்த தொடங்கின நாள் முதல் தமிழ்நாடு முழுக்க கிராமம் நகரம் பார்க்காம பட்டி தொட்டி எங்கும் தனது பயணத்தை மேற்கொண்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாடையும் திரும்பி பார்க்க வச்சார். அதே மாதிரி இன்றைய இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சேலம் மாநகரில் மிகப்பெரிய இளைஞரணி மாநாட்டை நடத்தி இருபத்தைந்து தீர்மானங்களை முழங்கி ஒட்டுமொத்த இந்தியாவையும் திரும்பி பார்க்க வச்சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தப்ப அவர் காட்டிய விவேகம், தேர்தலுக்கு பிறகு தொகுதி மக்கள் கிட்ட அவர் அணுகும் விதம், சட்டப்பேரவையில அவர் செயல்படும் விதம் எல்லாமே அவர் மீதான நம்பிக்கையை அதிகரிச்சிருக்கு. இன்று அவர் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர். அவருடைய அரசியல் வேகம் பலருக்கு தென்றலாகவும் சிலருக்கு புயலாகவும் காட்சி தருது. ஒரு இளைஞரணி செயலாளராக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும், சட்டமன்ற தொகுதி உறுப்பினராக அந்த தொகுதி மக்களுக்கும், மாண்புமிகு அமைச்சராக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் அவர் ஆற்றிய பணிகளை தொகுத்து வழங்குவதுதான் இந்த நிகழ்ச்சி. இது களத்தில் உதயநிதி. குறுகலான தெருக்கள், குட்டி குட்டியா அடுக்கி வச்சது மாதிரியான வீடுகள், இதுதான் சையத் அப்துல்லா தெருவோட நிலைமை. கடந்த பத்து ஆண்டுகளாவே வந்து பாத்தீங்கன்னா இங்க தண்ணீர் பிரச்சனை தலைவிரித்து ஆடி இருந்துச்சு. இங்க தண்ணி கிடைக்கணும்னாலே அந்த குறுகலான தெருக்குள்ள தண்ணீர் லாரியை கொண்டு வந்துதான் மக்களுக்கு விநியோகிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஜெயித்ததுக்கு பிறகு அந்த தெரு மட்டும் இல்லாம அந்த தெருவை சுற்றி இருக்கிற ஏரியா எல்லாத்துலயுமே கைப்பம்புகளை ஏற்படுத்தி கொடுத்து பல ஆண்டு கோரிக்கையை நிறைவேற்றி கொடுத்திருக்காரு நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
என் பேர் மைதிலிங்க, சேப்பாக்கம் தொகுதியிலேருந்து பேசுகிறோம். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னே தண்ணி ரொம்ப கஷ்டம். எங்கே போனாலும் தெருக்கோலை அடிக்க போனால் ஒரே சாக்கடை தண்ணி, ஆசிடு தண்ணி, இது மாதிரி தான் வந்துச்சு. இப்போது எங்கள் எம்எல்ஏ வந்து ஜெயிச்சதுக்கப்புறம் தண்ணிக்கு எந்த கஷ்டமும் இல்லை. வீட்டு வேலைக்கு தான் போகிறோம், டைமுக்கு தான் அடிச்சுட்டு போடணும். இப்போ எந்த பிரச்சனையுமே இல்லை, அழகாக வருது தண்ணி. எங்கள் இஷ்டத்துக்கு அடிச்சுக்கிறோம். எங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டாக இருக்குது. தெரு எந்த அவங்க எங்கே வேணாலும் போய் அடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு பத்து வருஷத்துக்கு முன்னே மீன் பாடி எடுத்துன்னு போய் தெரு தெருவாக தண்ணி அடிக்கணும், ரொம்ப சிரமம். இப்போ எங்கள் பிள்ளைங்க கூட அச்சுன்னு வந்து பைக்கில் ஊற்றிடுறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணிக்கெலாம் நல்லா சூப்பர் ஆட்சி. இதை தான் நாங்கள் எதிர்பார்த்தோம் பத்து வருஷத்துக்கு முன்னே. இனி இவரே எங்கள் ஆட்சி சேப்பாக்கம் தொகுதியில் இருந்தாருன்னா ரொம்ப நல்லது. மேலே மேலே இன்னும் நிறைய செய்யணும், அவரே நிறைய எதிர்பார்க்குறோம் நாங்கள். மக்களோட மக்களாக இறங்கி எங்களுக்கு சூப்பராக சேவை செய்கிறாரு. இந்த மாதிரி ஒரு ஆளை நாங்கள் தேடி எடுத்தா கூட கிடைக்காது. இவர் வந்ததில் நாங்களாம் ரொம்ப சேப்பாக்கம் தொகுதிக்கு ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
என் பேர் தமயந்திங்க. நாங்கள் இங்கே வந்ததுலேருந்து இந்த குழாவுலேருந்து நல்லா தண்ணி வருது, எல்லாம் நல்லா அடிக்கிறோம். நாங்கள் இங்கே தான் எங்கள் மேலே வீடு பக்கத்தில் தான் இருக்குது. நல்லபடியாக நல்லா சௌகரியம் பண்ணி கொடுத்துருக்காங்க. எந்த எதுவுமே ப்ராப்ளம் கிடையாது. நல்லா அது எதுனாக இருந்தாலும் முன்னாடி நின்று நல்லபடியாக பார்த்து செய்து எங்களுக்கு தண்ணி இங்கிருந்து தான் நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம். வீட்டுக்குள்ளே தண்ணியும் வருதுங்க. நல்லா இருக்குது, நல்லா யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
டேங்க்கு டைமுக்கு வராது, லேட்டாக வரும், நைட்டில் வரும், பகல் எப்படியோ எந்த டைமுக்கு வேணாலும் வரும். நாங்கள் காத்துன்னு இருக்கணும். இப்போ அப்படி இல்லை, எப்போ வேணாலும் நாங்கள் பம்பில் தண்ணி அடிச்சுக்கிறோம். உதயநிதி ஸ்டாலின் வந்ததுலேருந்து எங்களுக்கு குழா தண்ணிக்கு எந்த பஞ்சமும் இல்லை. நல்லா வருது தண்ணி, சாக்கடை தண்ணியெல்லாம் கலக்காமல் நல்லா வருது தண்ணி.
அண்ணா, என் பேர் விஜினா, சேப்பாக்கம் தொகுதி பூபேக்கர் ஸ்ட்ரீட்லேருந்து பேசுகிறேன் நான். எங்களுக்கு தண்ணி பிரச்சனையே இல்லைண்ணா. இப்போது டேங்க்கில் வருது, குழாயில் வருது, எங்கே போனாலும் வீட்டுக்கு வீட்டு பம்பில் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை எங்களுக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கொரோனாலாம் நல்லா எங்களுக்கு உதவி பண்ணார் உதயநிதி அண்ணா. இந்த சேப்பாக்கம் தொகுதியில் இந்த மாதிரி யாரும் பண்ணதில்லை எங்களுக்கு. நாங்கள் இப்போ மாதம் மாதம் ஒரு ட்ரிப்பு வந்து எங்களுக்கு எது கஷ்டம்னாலும் வந்து பார்க்குறாரு. எங்களுக்கு நல்ல மளிகை பொருள் என்ன தேவையோ எங்களுக்கு எல்லாமே அனைத்தும் செய்கிறாரு. ஒரு கொரோனா நாங்கள் போய் அங்கே நிற்கக்கூடாது, அதுக்கு முன்னாடியே எங்களுக்கு வந்துருமா அப்படி சொல்லுவார். எது இருந்தாலும் எங்களுக்கு வந்து எங்கள் ஹெல்ப் பண்ணுவார். முதல்ல நாங்கள் போய் அங்கே நிற்கிற அளவுக்கு இல்லை. அதனால் எங்களுக்கு உதயநிதி அண்ணாவே இருந்தாலே ரொம்ப சந்தோஷம்தான். நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம்.
எப்போ வந்தாலும் மழை பெஞ்சா கூட வந்து பார்க்குறாரு. இதுக்கு முன்னாடி யாருங்க பத்து வருஷத்துக்கு முன்னே நாங்களாம் எங்கே இருந்தேனே தெரில. ஏதோ ஒரு கிராமம் அத்திப்பட்டு காணாத போச்சே அந்த மாதிரி ஆகிட்டு இருப்போம் பத்து வருஷத்துக்கு முன்னே. இப்போ இந்த பத்து வருஷத்துக்கு அப்புறம் இவர் எம்எல்ஏ வந்ததுலேருந்து நாங்களாம் எங்கே இருக்கிறோம், மூச்சு விட்றோம், நல்லா நிம்மதியாக சாப்பிட்றோம். எங்கள் தொகுதிக்கு ஒரு பிரச்சனைனா அழகாக வந்து பார்க்குறாரு. எங்கள் மனசோட மனுஷ காவா தண்ணியில் இறங்கி பார்க்குறாரு. இது இது இதுக்கு முன்னே எந்த எம்எல்ஏங்க அந்த மாதிரி வந்து பார்த்தாங்க? யாரும் பார்க்கல. நாங்கள் ஒரு பிரச்சனை மக்களோட மக்களாக இருந்து எங்கள் பிரச்சனையை தீர்க்கிறாரு.
சேப்பாக்கம் தொகுதியில் தண்ணி நல்லா வருது பம்பில்.
டேங்கு தண்ணியும் வருது. இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. உதயநிதி வந்து எல்லாம் நல்லபடியாக பண்ணுறாரு.
தண்ணி ஃபஸ்ட்டு கலங்கலாக வரும், அழுக்காக வரும், தண்ணி வரும் வராது சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தண்ணி வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. குடிக்கிற தண்ணிக்கு எந்த பஞ்சமே இல்லை இந்த ஏரியாவில் இப்போது.
ஸ்டாலின் சார் வந்து தண்ணி நல்லா வருதுங்க. குழாயில் தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க எங்களுக்கு. காவா ரொம்பனாலும் உடனே வந்து நல்லா பார்க்குறாங்கங்க. முன்னாடி தண்ணி லாரியில் வரும், இப்போ இப்போ வந்து இங்கே தண்ணி நல்லா வருது, அடிச்சுக்கிறோம், வீட்டுங்கள்லேயும் தண்ணி வருதுங்க.
சேப்பாக்கம் தொகுதிக்கு வந்தார், வெள்ள நிவாரணம் கொடுத்தாரு, நிறைய செஞ்சார். ஊனம், எங்கள் அம்மா ஊனமுற்றோர் தான், அவங்களுக்கு காது கேட்காத இயரிங் வாங்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டேன். அதெல்லாம் எங்களுக்கு உதவி பண்ணி எங்களுக்கு கொடுத்தாரு. அவருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன்.
நடமாட முடியாத மாற்றுத்திறனாளி தான் பவளவண்ணன். அவருக்கு வெளி உலக ரசிக்கணும்னு ரொம்ப ஆசை. அந்த ஆசையை நிறைவேற்றும் விதமா மூன்று சக்கர வாகனத்தை தனது சொந்த நிதியில இருந்து வாங்கி கொடுத்து வெளி உலக ரசிக்க வச்சிருக்காரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அது மட்டும் இல்லாம அவர் சார்ந்த அந்த பகுதியில நியாய விலைக் கடையையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
சார், என் பேர் பவளவண்ணன். நான் எனக்கு இதுக்கு முன்னே நான் மாற்றுத்திறனாளி. நான் இதுக்கு முன்னே வெளியெல்லாம் என்னால் போக முடியாது. ஐயா உதயநிதி ஐயாக்கெல்லாம் நான் இதைமாரி கேட்டேன். நான் எனக்கு வெளியே போகணும், வேலைக்கு போகணும், என்னை வெளியே போய் சந்தோஷமாக இருக்க முடியல. வெளியே போனோன்னா இவ்வளோ வெளி உலகத்தை பார்க்க முடியல. வேலைக்கு போகணுன்னா எனக்கு வண்டி வேணும், பஸ்ஸில் போகணும், பஸ்ஸில் இருந்து ஏறி போனால் ரொம்ப எனக்கு சிரமமாக இருந்தது அப்படின்னு கேட்டேன். உடனே ஐயா வந்து எனக்கு இந்த வண்டியை ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு. அது இல்லாமல் அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு எல்லாம் நல்லா செய்கிறாரு. அதுவும் இல்லாமல் ரொம்ப எனக்கு இந்த வண்டி கொடுத்ததுனால அந்த உறவு வீட்டுங்களுக்கெல்லாம் போகிறது போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப உதவியாக இருந்தது. வேலைக்கு போகிறதுக்கும் இப்போ உதவியாக இருக்குது. அது இல்லாமல் இந்த பீச்சில் அந்த மாற்றுத்திறனாளிக்குன்ட்டு ஒரு தனி இதுமாரி கட்டி கொடுத்துருக்காரு. அதுக்கும் போகிறோம் நாங்கள், கொஞ்சம் கால் நினைக்கிறோம், நல்லா ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு மூணு மாதத்துக்கு முன்னே போய் கேட்டேன் சார். நான் கேட்டதுக்கு ஒரு வித்தின் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்லேயே எனக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டாரு. வண்டி இல்லாமல் எப்போ என்னால் நடக்கவும் முடியாது. நடக்க நான் நடக்க முடியாத மாற்றுத்திறனாளி, தவழ்ந்து தான் போவேன். அது என்ன ஆச்சுன்னா, நான் அவர்களை கேட்டோம்னா ரொம்ப என்ன யாருன்னா இட்டுன்னு போவாங்களா, யாருன்னா ஆட்டோவுக்கு ரொம்ப செலவு பண்ணுவோம், அதெல்லாம் இப்போது இல்லாமல் இருக்குது. வண்டி வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு லைஃபே கொஞ்சம் சம்பாதிக்கிற மாரி எல்லாத்துக்கும் யூஸு. இப்போ ஒரு ஒரு வீட்டுக்கு சொந்தக்காரங்களை பார்க்க போகணுன்னா வண்டி தேவை, கடைக்கு போகணுன்னா வண்டி தேவை, சமையல் ச அந்த காய்கறிகள்லாம் வாங்கணுன்னா வண்டி தேவை. எல்லாத்துக்கும் இப்போ யூஸாக இருக்குது ஐயாவால். எனக்கு ஐயா கொடுத்ததில் ரொம்ப சந்தோஷம். உதயநிதி ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
என் பேர் சுமையா அஜிதி. எங்கள் வீடு வந்து தர்மராஜா கோயிலில் தான் இருக்குது. உதயண்ணா வந்து இங்கே ரேஷன் கடை திறந்து வச்சது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. முன்னாடி வந்து ரொம்ப தூரத்துலேருந்து நம்ம ரொம்ப தூரமாக இருந்தது. இங்கே வந்தது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து ரொம்ப கிட்டவாக இருக்குது. எல்லா பொருளும் கரெக்டாக எங்களுக்கு கிடைக்கிது. எ எப்போ வந்தாலும் எல்லா பொருளும் எங்களுக்கு வந்து கிடைக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
என் பேர் லக்ஷ்மி. ஃபஸ்ட்டு ரொம்ப தொலைவு இருந்தது, போயிட்டு வர ஒரு நாள் ஆகிடும். இப்போ வந்து பக்கத்துலேயே இருக்குது, எல்லா பொருளும் கிடைக்குது. உதயநிதி வந்ததுலேருந்து கிட்ட வாங்குறேன். அவருக்கு ரொம்ப thanks.
எங்களுக்கு இந்த ரேஷன் கடை நல்லா இருக்குப்பா, கிட்டே இருக்குது. அது ரொம்ப போகிறதுக்கும் வரத்துக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, ரொம்ப தூரமாக இருந்தது. ஆட்டோவில் போய் ஆட்டோவில் வரதா இருந்தது. இப்போது பரவாயில்லை, பக்கத்தில் தான் இருக்குது. அதனால் நாங்கள் வசதியாக இருக்கிறோம். சின்னவர் மாதமான ஆயிரரூபா கொடுக்குறாரு, ஆயிரரூபா ஆறாயிரரூபா கொடுத்தாரு. இப்போ பொங்கலுக்கும் ஆயிரரூபா கொடுத்தாரு. நல்லதாக பண்ணுறாரு, நல்லா இருக்குது எங்களுக்கு.
அவசர காலத்துக்கு அந்த பகுதியிலிருந்து சிந்தாதிரிப்பேட்டை அல்லது அண்ணா சாலைக்கு வந்து தான் பஸ் பிடிக்க வேணும். ஸ்கூல் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போறதுக்கு கூட ரொம்ப தூரம் நடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. பல ஆண்டு காலமா கடந்த கால ஆட்சியாளர்கள்ட்ட அந்த மக்கள் வந்து கோரிக்கை விடுத்தும் யாரும் செவிமடுக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற உறுப்பினரா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு அந்த கோரிக்கையை செவிமடுத்து உடனே சென்னை சென்ட்ரல்ல இருந்து மயிலாப்பூர் வரைக்கும் மினி பஸ்ஸை இயக்க உத்தரவிட்டார். அதன்படி ரொம்ப தூரம் நடக்க வேண்டிய சூழ்நிலை குறைஞ்சு ரொம்ப எளிதாவே அவங்களுக்கு பஸ் வசதி கிடைச்சது. அப்படி எந்த ஏரியா அது? வாங்க பார்க்கலாம்.
முதல்ல நம்ம அமைச்சருக்கு ரொம்ப thanks தான் சொல்லணும். ஏன்னா நாங்கள் வந்து மயிலாப்பூர் போனோன்னா, ராயப்பேட்டை போனோன்னா இங்கேருந்து மவுண்ட் ரோடு போனோம், நடந்து தான் போனோம். இங்கேருந்து எக்மோர் போனோம், அங்கேருந்து பஸ் பிடிச்சி போனோம். அதெல்லாம் இல்லாமல் இப்போ எங்கள் ஏரியாவுக்கே பஸ் வர்றதுனால ரொம்ப ஈஸியாக இருக்குது. அது நான் வந்து நம்ம அமைச்சருக்கு ரொம்ப thanks சொல்லணும்.
முதல்ல இங்கேருந்து பஸ்ஸு போகிறதுக்கெல்லாம் வந்து நாங்கள் மவுண்ட் ரோட் போகணும், எக்மோரில் போய் தான் பஸ் ஏறணும். உள்ளே விட்டதால் எங்களுக்கு ரொம்ப நல்லா தான் இருக்குது சேவை. இங்கே ஏறினா நாங்கள் ராயப்பேட்டா, மயிலாப்பூர், மவுண்ட் ரோடு அது மாதிரி போகிறோம். அங்கேருந்து இங்கே வந்தால் ஜிஹெச் வரைக்கும், சென்ட்ரல் வரைக்கும் எங்களுக்கு இருக்குது. இங்கே ஒன்றரை ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பஸ் வருது. அதே மாதிரி இங்கேருந்து மயிலாப்பூருக்கு ஒன் ஹவருக்கு, அங்கேருந்து இங்கே ஒன் ஹவருக்கு பஸ் வருது.
இந்த பஸ்ஸு நல்லா தாங்க இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த டிஸ்டர்ப்லாம் கிடையாது, நல்லா தான் போகுது. நான் வீடு வீடு பக்கத்துலேயே இருக்கேன், என் வீட்டு பக்கத்துலேயே பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, இன்னும் வசதியாக தான் இருக்குது. மயிலாப்பூர் போவோம், ஏன்னா சென்ட்ரல் போகிறதுக்கு வசதியாக இருக்குது. இங்கே வேலை செஞ்சு நாங்கள் சென்ட்ரல் ட்ரெயினுக்கு போவோம், வசதியாக இருக்குது. வருது ஒரு ஒரு ஹவருக்கு ஒரு வாட்டி வருது, ஒரு ஹவர் ஒன்றரை ஹவரில் வந்துடுது, கரெக்டாக வருது. டைம்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் அந்த டைம் பார்த்து கரெக்டாக ஏறி போகிறோம்.
வணக்கங்க, என் பேர் பாஸ்கர். இந்த கூவம் வெஸ்ட் ரோட்டில் வந்து நாற்பது வருஷம் முன்ன பஸ் ஓடிச்சு. நாங்கள் சின்ன பிள்ளை நாங்கள் பார்த்துருந்தோம். இருபத்தொம்போது அது மாதிரி மூணு நாலு பஸ்ஸு ஓடிந்து இப்போ நம்ம எம்எல்ஏ த தலையெடுத்து இங்கே மினி பஸ்ஸு வருது. இப்போ மந்தவெளிக்கு போனோன்னா, மயிலாப்பூர் போனோன்னா இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் போகணும். இந்த பக்கம் எகும்பூரில் போனால் மயிலாப்பூருக்கு பஸ் இல்லை, இங்கே ஒரு கிலோமீட்டர் போகணும். ரெண்டு பக்கம் ஆனால் ஒரு கிலோமீட்டர் போகணும். அதனால் நம்ம எம்எல்ஏ அவர் அவர் முயற்சியால் இந்த பக்கம் பஸ்ஸு வந்தது. பஸ்ஸே கிடையாது இந்த சைடு. நாற்பது வருஷம் கழிச்சு இப்போ தான் பஸ்ஸு வந்துக்குது. நல்லா தான் இருக்குது. பஸ்ஸு ஃபுல்லாக தான் போகுது, அந்த எந்த குறையும் இல்லை. கூட கூடுதலாக இன்னொரு பஸ்ஸு இன்னொரு நம்ம அடையாறு கூட விடலாம். கூடுதலாக பஸ் விட்டால் நல்லா தான் இருக்கும்.
பாஸ்கர் ராதா தம்பதிக்கு ரெண்டு பெண் பிள்ளைகள். பாஸ்கர் வந்து ஒரு தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்கிறார். அவங்க வீடு ரொம்ப தாழ்வான பகுதியில இருந்துச்சு. எப்ப மழை வெள்ளம் பெஞ்சாலும் அவங்க வீட்டுக்குள்ள தண்ணி புகுந்து பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருந்துச்சு. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தனது சட்டமன்ற தொகுதியை பார்வையிட வந்தப்போ அந்த வீட்டையும் போய் ஆய்வு பண்ணார். அப்போ பாஸ்கர் ராதா தம்பதியினர் அவர்கிட்ட கோரிக்கை வச்சாங்க. அவர் ஆய்வு பணியை முடிச்சு போன உடனேயே அவர் வீட்டு முன்னாடி கட்டுமான பொருட்கள் எல்லாம் வந்து இறங்குச்சு. தனது சொந்த நிதியிலிருந்து அவங்களுக்கு ஒரு அழகான மேல் தளத்துல இருக்கும்படியான ஒரு வீட்டை கட்டி கொடுத்திருக்காரு. மிக முக்கியமா அந்த வீட்டை அவங்க வீட்டு பெண் பிள்ளைகளை வச்சே திறக்க வச்சிருக்காரு. அந்த தொகுப்பை பார்க்கலாம் வாங்க.
வணக்கங்க, என் பேர் பாஸ்கர், எங்கள் ஒய்ஃப் பேர் ராதா, பசங்க நேத்ரா, தீட்சா. திருவல்லிக்கேணியில் அறுபத்தி மூணு கிலோ இருபது குதிரைத்தள்ளி மக்கானில் இருக்கு வசிக்கிறேன். நான் ஒரு முப்பது நாற்பது வருஷமாக இருக்கிறேன்.
நான் வந்து பதினஞ்சு வருஷம் ஆகுது கல்யாணம் பண்ணிக்கின்னு வந்து. எங்கள் வீடு அப்போலேருந்தே பள்ளமாக இருக்குது. நான் கல்யாணம் பண்ணிக்கின்னு வந்ததுலேருந்தே எங்கள் வீடு பள்ளமாக இருந்தது. எத்தனையோ பேர் வந்து போய்க்கிறாங்க கொண்டுக்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் எங்களுக்கு உதவி பண்ணதே இல்லை. உதயநிதி அண்ணன் வந்து சேர்ச்சி வந்து இந்த சைடு வந்தாங்க. அவங்க சேர்ச்சிட்டு இந்த சந்து பக்கம் வந்தாங்க. அப்புறமா ரவி அண்ணா இட்டுன்னு வந்து இது போல் காமிச்சாங்க எங்கள் வீடு. அவர்கிட்ட சொன்னேன், எங்கள் வீடு ரொம்ப பள்ளமாக இருக்குது, ஏன்னா உதவி பண்ணுங்கங்க அப்படின்னு. நான் கீழே குனிஞ்சி எங்கள் வீட்டை பார்த்துட்டு எதுவுமே சொல்ல, என்கிட்ட உதவி பண்ணுறேன்னு கூட சொல்லவே இல்லை. எல்லாத்துக்கும் தலையை ஆட்டிட்டு போனாங்க. உடனே ஒரு ரெண்டு மூணு நாள் சென்று உங்களுக்கு வீடு வந்துக்குதுமா அப்படின்னு சொல்லுவா. அப்புறம் அவங்களே தான் இட்டுன்னு வேறு வீட்டில் இட்டுன்னு போய் விட்டு அவங்க வீடு கட்டி எனக்கு கொடுத்தாங்க. ஆனால் ரொம்ப பள்ளமாக இருக்குது. காவா தண்ணி மழை தண்ணி நிறையா வரவ தான் நான் என் கஷ்டம் பூரா அவங்கக்கிட்ட சொன்னேன். நான் சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு தலையை தான் ஆட்டிட்டு போனாங்க. ஆனால் எனக்கு வந்து உதவி பண்ணுன்னு தான் சொன்னேன் நான். எனக்கு வீடெல்லாம் கட்டித்தரவங்க நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை. ஆனால் அவங்கள அவங்களால தான் நாங்கள் இப்போ மேட்டில் இருக்கிறோம். நாங்கள் இல்லைன்னா நாங்கள் இன்னும் பள்ளத்தில் தான் இருந்திருக்கணும் நாங்கள்.
மழை தண்ணி அந்த வாசல் இருக்கு இல்லைங்களா, வாசல் வழியாக உள்ளே வரும். நாங்கள் பின்னாடி ஜாலியாக இருக்கு இல்லையா, இறச்சி இறச்சி ஊற்றுவோம்.
ஆனால் அந்த சைடு தான் காவா தண்ணி மழை தண்ணி ஃபுல்லும் இப்படி தான் வரும் உள்ளார.
வெளியில் போகிறதுக்கு வாட்டமே கிடையாது. தண்ணி போகிறதுக்கு எல்லா தண்ணியும் நம்ம வீட்டு உள்ளே தான் வரும். காவா அடித்தாலும் அங்கங்கே வீடு பூரா ஒழுகும். அவங்க கட்டி தந்தது வசதியாக இருக்குது. இப்போ மழை கூட எந்த பிரச்சனை இல்லை.
அது இல்லாமல் நம்மளுக்கு ரோடெல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க, சைப்பன் ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் நிறைய ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
இப்போ வீடு கூட கட்டி ரிப்பன் கட் பண்ணணுன்னா அவங்க கட் பண்ணலை, என் பசங்களை வச்சு தான் சார் கட் பண்ணி விட்டாங்க. குழந்தைங்க கட் பண்ணட்டும் அப்படின்னு தான் சொன்னாங்க.
இப்போ சந்தோஷமான்னு கேட்டார்.
அங்கே சந்தோஷம்னு சொன்னோம் நாங்கள் எல்லாமே.
சந்தோஷம். இதுக்கெல்லாம் நன்றி சொல்லணுன்னா உதயநிதி சார் அவர்களுக்கு ரொம்ப நன்றி.
சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில தான் இருக்கு கிருஷ்ணாம்பேட்டை மயான பூமி. அங்க உடல்களை எரிக்கிறது பயோகேஸ் மூலமா விறகு வச்சு எரிக்கிறதுனால மிகப்பெரிய அளவுல புகை உண்டாகி அங்கே உள்ள மக்களுக்கு மிகப்பெரிய தொல்லைகளை கொடுத்துச்சு. அந்த மக்களோட கோரிக்கையை ஏற்று கிருஷ்ணாம்பேட்டை மயான பூமியில சிமெண்ட் சாலை அமைத்து பயோகேஸ் முறையில விறகு மூலம் எரிக்கிற முறையை மாற்றி நவீன முறையில எரிக்கக்கூடிய எரிமேடையை அமைச்சு கொடுத்தாரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அதை பத்தின தொகுப்பை பார்க்கலாம் வாங்க.
என் பேர் குமார் சார். நான் ஒரு பன்னெண்டு வருஷமாக ஒர்க் பண்ணுறேன் சார். இங்கே இப்போ வந்து எல்பிஜியில் செய்கிற வேலை ஒர்க்கு ஐயா ஸ்டாலின் ஐயா வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்தோன்னா எல்பிஜியில் நல்லா க்ளீனாக கேஸ் வந்து கோர்ஸாக அடிக்குது. அதனால் பப்ளிக் பார்ட்டிக்கு வரவங்களுக்கு கம்ப்ளைண்ட் இல்லாத நல்லா க்ளீனாக முடிச்சு கொடுக்குறேன் சார். முன்ன வந்து வேலிக்கத்தாமல் இருந்தது. அந்த சாப்பிட கூட கை கை சாப்பிட கூட முடியாது சார். கடையின்னு இருக்கும். பப்ளிக் இருக்கிறவங்க சண்டைக்கு வருவாங்க சார். எங்களை ஒரே பிரச்சனை பண்ணுவாங்க. அதனால் நாங்கள் உள்ள வேலை செய்யத்தா சண்டையை பார்க்கத்தான் ஒரே பிள்ளை ஒரு தொல்லையாக இருந்தது. இப்போ உதயநிதி ஸ்டாலின் ஐயா வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்தோன்னா க்ளீனாக இருக்குது சார்.
வணக்கம், என் பேர் சுதாகர். நான் இந்த திருவல்லிக்கேணி பகுதியில் பல வருஷமாக குடியிருந்துட்டுருக்கேன். இந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னே ஒரு நாலு நாலு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த சுகாதாரம்ன்றது இங்கே இல்லாமல் இருந்தது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக சொல்ல போனால் இங்கே சுடுகாடு இருக்குது. அங்கே வந்து இந்த எரியூட் சடலங்களை எரியூட்டும் போது அந்த புகைங்க வந்து எங்கள் பகுதியில் இருக்கிற மக்களுக்கு ஏகப்பட்ட வியாதிகள் வந்துட்டு இருந்தது. ஒரு சுகாதாரம் இல்லாமல் இருந்தது. இப்போது உதயநிதி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக வந்த பிறகு அந்த சுடுகாட்டில் இருந்த எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணி அந்த சாலை வசதி, அந்த சடலங்களை எரியூட்டுறதுக்கு மின்சார தகனம், அது இல்லாமல் அந்த புகை கூண்டு, இதெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தால இன்றைக்கி எங்களுக்கு அந்த பக்கத்தில் சுகாதார சீர்கேடு இல்லாமல் நாங்கள் இன்றைக்கி ஓரளவுக்கு நல்லா இருக்கோம்.
என் பேர் சண்முகம். நான் இந்த திருவல்லிக்கேணி தொகுதி கிருஷ்ணாம்பேட்டை தொகுதி உட்பட்ட ஏரியாவில் தான் வசிக்கிறேன்.
இதுக்கு முன்னாடி இந்த தொகுதியில் இந்த சுடுகாடில் வந்து நமக்கு இறந்தவங்களை எரிக்கிறப்போ நிறைய புகைத்தன்மை வரும், மக்களுக்கு நிறைய உடல்நல கோளாறு ஏற்படும், பாதிப்பு ஏற்படும். இப்போ இந்த தொகுதியோட எம்எல்ஏ உதயநிதி சார் சார் அவர் வந்த பிறகு அந்த பிரச்சனை இல்லாமல் இருக்குது. எலக்ட்ரிக்கல் மின்சாரம் போட்டு கொடுத்துருக்குறாங்க. அதனால் மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வரல. புகை குண்டு கட்டி கொடுத்துருக்குறாங்க. சுடுகாடு உள்ள வந்து சுகாதாரமாக ரோடு போட்டு கொடுத்துருக்குறாங்க. தண்ணி வசதி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. எங்களுக்கு இங்கே சுற்றி இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, எல்லாம் நல்லபடியாக இருக்கிறோம்.
வணக்கம். நான் திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் தொகுதியில் இங்கே வசித்து வரேன். திருவல்லிக்கேணியில் கிருஷ்ணாப்பேட்டையில் வந்து பொல்யூஷன் இருந்துச்சு புணம் எரிக்கும் போது, அதோட இதுவும் சீர்படுத்தி தந்தார். பொல்யூஷன் இல்லாமல் இப்போது மக்கள் வந்து நாங்கள் எல்லோரும் சந்தோஷப்படுறோம். மேலும் மேலும் இன்னும் அவரோட பணி வந்து தொடரணும் நாங்கள் வாழ்த்துக்கிறோம்.
என் பேர் சுரேஷ்ண்ணா. நான் பத்து வருஷமாக இங்கே மிஷின் ஆப்ரேட்டராக இருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடம்லாம் வந்து ரொம்ப கொஞ்சம் கலீஜாக இருந்தது. இப்போது அண்ணன் உதயநிதி வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாக இந்த சுடுகாடே நல்லா சூப்பராக டெவலப் பண்ணி நல்லா க்ளீனாக நீட்டாக பாடி கொண்டு வரத்துக்கும் நல்லா எந்த ஒரு சிரமம் இல்லாமல் அழகாக நீட்டாக வருது. நல்லா அடக்கம் பண்ணுற அளவுக்கு பண்ணி கொடுத்தாரு.
செப்பர் ஓப்பன் பண்ணி கொடுத்துக்குறாங்க, ஐடியை ஓப்பன் பண்ணி கொடுத்துக்குறாங்க, பர்னரு அதெல்லாம் க்ளீனாக ஓடுது சார். புகை போகிறதுக்கெல்லாம் க்ளீனாக வழி பண்ணி கொடுத்துக்குறாங்க சார். மக்களுங்க எந்த பிரச்சனையே வரல சார். முன்ன வந்து ஒரு கலேஜாக இருந்தது, காடு மாரி இருந்தது. இப்போ முள்ளெல்லாம் வெட்டி க்ளீன் பண்ணி கொடுத்துக்குறாங்க. ரோடு நல்லா போட்டு கொடுத்துக்குறாங்க. பிளாட்ஃபாரெல்லாம் க்ளீனாக இருக்குது. வண்டி கா வண்டி சாவர வண்டி வண்டி போகிறதுக்கு போகிறதுக்கு க்ளீனாக ரோட்டு க்ளீன் பண்ணி கொடுத்துக்குறாங்க சார்.
மிஷின் ரூமும் இதுக்கு முன்னாடி பழைய மிஷின் இருந்தது. அது பார்த்தீங்கன்னா அது பாடி எரிச்சுனீங்கன்னா ஒரே புகையாக வரும். புகை வந்ததுன்னா மேலே கூட போகாது புகை. அது பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்தில் ஏரியா இருக்கிறதுனால அந்த ஏரியா பக்கம்லாம் போகும். இந்த தினமும் பாடி எரிக்கும் போது கம்ப்ளைண்ட்டாக வரும். அப்புறம் அவங்க வந்து இந்த மாதிரி சொல்லுவாங்க. அதை வந்து அவர்கிட்ட வந்து இந்த விஷயம் போனதுனால அவர் உடனே சடனாக ஆக்ஷன் எடுத்து இப்போ புதுசாக உள்ள ஒரு எல்பிஜி ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பயோ கேஸு. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கட்டை போட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து கேஸ் வரும். அது வந்ததுன்னா அந்த மாதிரி புகை வருதுன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க கேஸ் எல்பிஜி கேஸ் போட்டு கொடுத்துருக்காரு. இந்த விஷயம் கேள்விப்பட்ட உடனே அவர் கடகடன்னு அந்த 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 வேலையை ஸ்டார்ட் பண்ணி மிஷின் போட்டு கொடுத்து இப்போ ஐடி சப்பர் எல்லாம் பின்னாடி வந்து ஒரு புகை கூட அந்த டோர் வழியாக வராது, எல்லாம் மேலே போயிடும். அதனால் இப்போ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இந்த மிஷின் ஓடிட்டு இருக்குது.
என் பேர் பேபி. நான் விஆர்பிஎல் தெருவில் இருக்கிறேன். நான் இத்தனை வருஷமாக காலாகாலமாக நாங்கள் இருக்கிறோம். கிருஷ்ணாம்பட்டு சுடுகாட்டில் ஒரே நாத்தடிச்சு புகையாக இருக்கும். நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் சொன்னோம். சொன்னோன்னே அவர் வந்து பார்த்தாரு, கொண்டாரு. உதயநார் சார் வருவார். இப்போ கொஞ்சம் நல்லா நாற்று இல்லாத க்ளீனாக இருக்குது இடம்.
வணக்கம், என் பேர் அங்கையர்கண்ணி. அடிக்கடி எங்கள் இடத்துல வந்து பிணம் எரிக்கும் போது ஒரு கா பேட் ஸ்மெல் வரும். நிறைய எங்களுக்கு பாதிப்பாக இருந்துச்சு. அதனால் நிறைய வியாதியோடு நாங்கள் எல்லாரும் இருந்தோம். நாங்கள் உதவி உதவி செய்கிறதுக்காக இதை பற்றி சொல்கிறதுக்காக உதயநிதி ஐயா கிட்ட நாங்கள் மனு கொடுத்துருந்தோம். இப்போ அவங்க வந்து கட்டையிலையும் எல்லாத்துலேயும் தான் எரிச்சிட்டு இருந்தாங்க. அதனால எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்போ வந்து எரிவாயு தகன மேடை எங்களுக்கு வந்ததுனால எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கோம். அது இல்லாமல் அங்கே எரிக்கிறதுனால அந்த இடம் எல்லாம் ஃபுல்லாக சுற்றுப்புற சூழல் பாதிக்கிற அளவுக்கு புகை, நிறைய குப்பைகள் இருந்தது. இந்த தகன மேடை அவங்களுக்கு எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்ததுனால இப்போ நாங்கள் ரொம்ப அந்த கஷ்டம்லாம் இல்லாமல் இருக்கோம். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி இந்த உதவியை எங்களுக்கு செஞ்சதுக்காக நாங்கள் உதயநிதி ஐயா அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.
கிருஷ்ணாப்பட்ட சுடுகாட்டை சேர்ந்த ஆள் நாங்கள். எங்களுக்கு வந்து இந்த எல்லா சுடுகாட்டாண்ட வந்து பிணத்தை எரிப்பாங்க. அதை எரிக்க சொல்ல நிறைய புகசலாக இருக்கும். அந்த புகசலால் வந்து எங்களுக்கு நிறைய பாதிப்பாக இருந்தது. இப்போ வந்து உதயநிதி ஐயா வந்ததுலேருந்து அந்த புகசலுடைய இதுவெல்லாம் தடைப்பட்டுட்டார். புகை வந்து ஊர் உள்ளே வராத அளவில் அது மேலவே போகிற மாதிரி உதயநிதி ஐயா பண்ணிட்டாரு. அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன்.
வணக்கம் சார், என் பேர் சத்யவதி. முன்னெல்லாம் இங்கே சுடுகாட்டில் பயோகேஸ் யூஸ் பண்ணதுனால கருப்பு கருப்பாக புகையாக வந்துருந்துச்சு. எங்கள் குடிக்கிற தண்ணியிலலாம் கருப்பாக படிஞ்சிருந்து குடிக்க முடியாமல் தண்ணி ரொம்ப கெட்டு போயிருந்துச்சு. எங்கள் எம்எல்ஏ கிட்ட சொன்னோம். சொன்னதுக்கப்புறம் வந்து பார்த்து சரி பண்ணி எல்லாத்தையும் கிளியர் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ எல்லாம் கிளியராக இருக்குது சார். சொன்ன உடனே எடுத்து செஞ்சாங்க, நடவடிக்கை எடுத்தாங்க.
அதுக்கு முன்ன வந்து புகை வந்தது, ஃபுல்லாக தண்ணியெல்லாம் கரேல்னு இருந்தது. எங்களுக்கு ஒரே காய்ச்சலாக இருந்தது, குழந்தைங்கெல்லாம் ரொம்ப இதுவாக இருந்தது. இப்போ நாங்கள் அங்கே போய் முறையிட்டோம் எம்எல்ஏ ஆஃபீஸில். இப்போ எம்எல்ஏ போய் சொல்லி எங்களுக்கு எல்லாம் நல்லா இருக்குது.
மேலே சுடுகாட்டு உள்ள பொணத்தை எரிக்கிறதுக்கு டயர்லாம் போட்டு எரித்து கரையேல்னு வந்து புகை, தண்ணியெல்லாம் புகையாயிடுது. எம்எல்ஏட்ட சொன்னால் அவர் சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாரு. இப்போ சுத்தமாக இருக்குது, யாருக்கும் எந்த மக்களுக்கும் எந்த கெடுதலும் இல்லை.
இந்தமாரி சுடுகாட்டில் பொணம் எரிக்கிறது புகை வரும். எங்கள் வீட்டாண்ட வந்து குடம்லாம் ஃபுல்லாக கருப்பாயிடும், வீடு ஃபுல்லாக கருப்பாயிடும். இப்போது கொசு எதுவுமே யாருக்கும் எந்த நோய் நொடி இல்லாத எல்லாருமே நல்லா இருக்கும். இங்கே இருக்கிற தலைவர்கிட்ட சொன்னோம், அவர் எல்லாமே நல்லா பண்ணி கொடுத்துட்டாரு. எந்த ஒரு யாருக்குமே பாதிப்பு இல்லாத இப்போ எல்லாருமே ஏரியாவில் நல்லா இருக்கிறோம்.
என் பேர் விஜயகுமாரி. நான் இங்கே நாற்பது வருஷமாக இருக்கேன். இங்கே இங்கே வந்து கிருஷ்ணாம்பேட்டை சுடுகாட்டில் வந்து பொணத்தை கூட வந்து டயரு தேவையில்லாத பொருளெலாம் எரிச்சிட்ருக்காங்க. நாங்கள் க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணோம்.
அவங்க வந்து இப்போ வந்து நல்ல மிஷின்லாம் போட்டு இப்போ நல்ல மாதிரியாக ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ கருப்பாலாம் எதுவும் வர்றது கிடையாது. குழந்தைங்க மூக்குள்ளெல்லாம் கருப்பு கருப்பாக இருந்தது, இப்போ அதெல்லாம் கிடையாது. நல்லா ந நல்லா இருக்குது இங்கே.
என் பேர் பூங்காவனம். நல்லா இது சுடுகாடு ரொம்ப இதுவாக இருந்தது. இப்போ நல்லபடியாக எம்எல்ஏ வந்து நல்லா இதுவாக செய்து நல்லபடியாக வச்சிருக்கிறாரு. கிளீனாக இருக்குது. இப்போது எம்எல்ஏ வந்து இந்த இடத்துல வந்து அவர் கெலிச்சு நல்லபடியாக வச்சிருக்கிறாரு. ஒன்றும் இல்லை, ஒரு குறையும் வைக்கல எங்களுக்கு. ரொம்ப நன்றி உங்களுக்கு.
என் பேர் முனோபாயி. இந்த ஐயா வந்து எங்களுக்கெல்லாம் நல்லதாக பண்ணுறாரு. எங்களுக்கு உதவி காசெல்லாம் கூட வீட்டாண்டே எடுத்துன்னு வந்து கொடுக்குற அளவுக்கு எங்களுக்கு பண்ணியிருக்கிறாரு. ஆனால் சுடுகாட்டில் இருந்து பொணம் கொளுத்துறது, டயருங்க கொளுத்துறது ஒ- ஒரே நாத்தமாக இருக்குது. என்ன அதெல்லாம் வந்து அவர் தான் வந்து எங்களுக்கு சரி பண்ணார். இப்போ எந்த ஒரு கஷ்டம் இல்லை, நல்லா தான் வச்சிருக்கிறாரு அவர்.
அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ஐசோஸ் இந்த போலீஸ் ஸ்டேஷன் இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மழை ஒரு ஒரு மணி நேரம் மழை பெஞ்சாலே அந்த பக்கத்தில் வாகனங்களே போக முடியாது. அந்த அளவுக்கு ஃபுல்லாக தண்ணி நின்றுடும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மழைநீர் வடிகால் கட்டின பிறகு இப்போ ஒரு மணி நேரம் இல்லை, ஒரு நாள் ஃபுல்லாக மழை பெஞ்சாலும் அடுத்த அரை மணி நேரத்துக்குள்ள அந்த தண்ணி வடிஞ்சிருது. அதே மட்டும் இல்லாமல் பகுதி மக்களுக்காகவும் நிறைய நலத்திட்டங்கள் செய்திருக்காரு. விதவைகளுக்கு நிறைய பண்ணியிருக்காரு, வயதானவர்களுக்கு நிறைய பண்ணியிருக்காரு, ஏழை மக்களுக்கு இந்த பண்டிகை நாளில் நிறைய உதவிகள் நலத்திட்டங்கள் கொடுத்துருக்காரு. அதனால் இது போல் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கிடைச்சதுக்கு இந்த திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் தொகுதியுடைய பாக்கியம் நான் சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.
அது இல்லாமல் இந்த மழையில் இப்போ பேஞ்ச இந்த வெள்ளத்தில் வந்து மக்கள் ரொம்ப பாதிக்கப்படுறப்போ நேரடியாக வந்து மக்களுக்கான எல்லா பணிகளும் நேரடியாக நின்று அவங்களுக்கு தேவையான தேவைகளை செஞ்சு கொடுத்தது இல்லாமல் அவங்க மருத்துவ மருத்துவ உதவிகளும் நிறைய செஞ்சு கொடுத்துருக்காங்க. மக்களுக்கான நலத்திட்டங்களும் நிறைய செஞ்சு கொடுத்துருக்காங்க. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அவர் கிடைச்சதில் இந்த மக்கள் எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மீண்டும் மீண்டும் அவரே இந்த தொகுதிக்கு எம்எல்ஏ வந்து எங்கள் மக்களுக்கு எந்த ஒரு குறையில்லாமல் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு நாங்கள் மனசார ஏற்றுக்கிறோம் அவரை.